தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கியமான வீடியோ குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த காணொலியில் வருகிற 16ஆம் தேதி நடக்க இருக்கிற அந்த போராட்டம் குறித்து, அதற்கான காரணங்கள் குறித்தும் மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை மிக முக்கியமாக ஏன் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளது சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன், பஞ்சமர் நில மீட்பு ஏன் அப்படிங்கிறத. ஏன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றியும் பஞ்சமர் நில அந்த அபகரிப்பை மீட்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் கூறியுள்ள கருத்து, அள்ளி கொடுக்காதே அளந்து கொடு, எடுத்து கொடுக்காதே எண்ணி கொடு. எந்த சாதியின் அடிப்படையில் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் உள்ளிட்ட அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டதோ அதே சாதியின் அடிப்படையில் உரிமையை பெற்றுத்தர கொண்டு வரப்பட்டதே இடப்பங்கீடு முறையாகும். சமூகத்தின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடப்பங்கீடு வழங்குவதே உண்மையான சமூக நீதியாகும். எனவே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அள்ளி கொடுக்காமல் அளந்து கொடுக்க வேண்டும், எடுத்து கொடுக்காமல் எண்ணி கொடுக்க வேண்டும். 50 பேர் இருக்கும் வீட்டிற்கு 5 பேர் உணவை அனுப்புவதும், 5 பேர் இருக்கும் வீட்டிற்கு 50 பேர் உணவை அனுப்புவதும் சமூக நீதி அல்ல, அது சமூக அநீதியாகும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க செய்வதுதான் சமூக ஏற்றத்தாழ்வை ஒழிக்க முடியும், சமநிலை சமூகத்தை உருவாக்க முடியும். அதே போல பஞ்சமர் நில மீட்பு ஏன் என்பதற்கு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தமிழகம் முழுவதும் வாழ்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமர் நிலங்களை மீட்டு உரிய மக்களிடமே ஒப்படைக்க வேண்டும். இதுவரை தமிழகத்தை ஆண்ட திராவிட கட்சிகள் எதுவும் முன்னெடுக்காத இந்த பெரும் முயற்சியை முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. பஞ்சமர் நில மீட்பே பைந்தமிழர் உரிமை. புரட்சி ஓங்குக, இளைய தலைமுறையே தலைமை தாங்குக. ஆதி தமிழர் விடுதலை இல்லாது மீதி தமிழர் விடுதலை வெல்லாது. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கொண்டு மகிழ்வோம் என அந்த விடயத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. இதில் மிக முக்கியமான ஒரு சிறப்பு விடயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் இதற்கு தலைமை தாங்கியிருக்காரே தவிர நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்களையும் கடந்து பல்வேறு சமூகத்தில் இப்போ அனைத்து மக்களுக்குமான பிரச்சனைகள் குரல் கொடுத்திருக்கிற அத்தனை தலைவர்களையும் ஒரே மேடையில் ஏற்ற இருக்காங்க. கிட்டத்தட்ட 6-7 தலைவர்கள் அண்ணன் சீமான் அவர்களோடு ஏறி ஒரே மேடையில் பேச இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தை வித்திட்டும் ஒரு நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு அனைவராலும் அறியப்படுகிறது. இது நாம் தமிழர் கட்சி மட்டும் அப்படின்னு பார்க்காம பொதுமக்கள் அனைவருமே இதற்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி வாயில நம்ம பதிவு பண்ணுவது. இந்த நிகழ்வு நடக்கும் இடம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அம்பேத்கர் சிலை அருகில் இந்த நிகழ்வு நடக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் தொடங்குகிறது. தவறாமல் அனைத்து தமிழர்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.